இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, தேவனின் வார்த்தை ஒருபோதும் தவறாது. வசனம் யோசுவா 21:45. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. இங்கே கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த எல்லா நல்ல வாக்குத்தத்தங்களும் ஒரு வார்த்தை கூட தவறவில்லை, எல்லாம் நிறைவேறினது என்பதை நம்ம பார்க்கிறோம். வாக்குத்தத்தங்கள் நம்முடைய செயல்களின் அடிப்படையாக கொண்டிராமல் கிறிஸ்துவின் நிறைவான கிரியை அடிப்படையாக கொண்டு எப்போதும் நிறைவேற்றப்படுகின்றன என்பதை காட்டுகிறதா இருக்கிறது. அதே அதிகாரம் யோசுவா 23:14, இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லோரும் போகிற வழியை போகிறேன், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக சொன்ன நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்பதை உங்கள் முழு இருதயத்தாலும் உங்கள் முழு ஆத்துமாவாலும் அறிந்திருக்கிறீர்கள். அவைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறிற்று, அவைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. இங்க சொல்றார் பாருங்க, வாழ்க்கையின் பிரயாணத்துல உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு செய்த எல்லா நல்ல காரியங்கள் எல்லாம் நீங்க பார்த்துருக்கிறீங்க. அவர் சொன்ன ஒரு வாக்குத்தத்தம் கூட நிறைவேறாம போனது இல்லை, எல்லாம் நிறைவேறினது, ஒன்று கூட தவறி போனதில்லை. அது உங்க முழு இருதயத்தாலும் உங்கள் முழு ஆத்மாவாலும் நீங்க அறிந்திருக்கிறீர்கள். பாருங்க, இன்றைக்கு தேவன் நம்மோடு இடைப்படுகிற ஒரு காரியம், அவருடைய நல் வார்த்தைகள், அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒன்று கூட தவறி போகவில்லை என்று நம்மளுக்கு நினைவூட்டுகிறார். அநேக வேளையில தேவனை பிரியப்படுத்துவதற்காக தேவனுக்குடைய தயவு நம்மளுக்கு வரணும்னு சொல்லி நடிப்பது அது ஒரு நாடகம். அதனால் என்ன வருது தெரியுமா? பயம் வருது, குற்ற உணர்வு வருது இல்லையா? அநேக தாமதங்கள், தடைகள், பலவீனங்கள் எல்லாமே நேருது. காரணம், நம்ம சுய பலத்தினால சுய கிரியை நம்ம நாடிக்கொண்டு இருக்கிறோம். அந்த சுயம் சாம்பலாய் மாறும் என்னும் பாருங்க. ஏன்னா தேவனுடைய நன்மை, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மேல் தேவனுடைய நிறைவு, தேவனுடைய பாருங்க நிறைவின் அடிப்படையில தான் நம்ம வாழ வேண்டும். அவருடைய நிறைவு என்ன? கிறிஸ்துவை நமக்காக அனுப்பி பாருங்க, அவரோடு அவருடைய பிள்ளைகளாக்கி இருக்கிறார் நம்மளை. அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். நம்ம விசுவாசத்தினால தான் நம்ம நன்மைகளை பெற முடியும். வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேறுகிறதை நம்ம வாழ்க்கையில காண முடியும். நம்ம சுய கிரியையினால கிடையவே கிடையாது. அன்பின் அடிப்படையில் மட்டும்தான் இருக்கணும். அது ஏன் என்னுடைய வாழ்க்கையில நான் சாட்சியாக சொல்ல முடியும். அநேக முறையில் நான் சுய பலத்தினால தேவன்கிட்ட எப்படியாவது தயவு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாடின நாட்கள் உண்டு. அப்போல்லாம் எனக்கு இதுதான் எனக்கு என்ன குற்ற உணர்வு வந்தது, பயங்கள் வந்தது. இதுக்கெல்லாம் இடம் கொடுத்ததுனால என் லைஃப்பில் நான் இவ்வளோ பிரச்சனையை நான் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் என்னைக்கு சத்தியத்தை நான் அறியும் பொழுது சத்தியம் என்னை விடுதலை ஆக்கியது. இன்றைக்கு அநேக வேளையில் நம்ம சுய கிரியை நம்ம நிப்பாட்டிட்டு பாருங்கள், தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மேலே நம்ம இளைப்பாற வேண்டும். அவர் வாக்குத்தத்தம் எல்லாம் நிறைவேறப்பட்டது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் பயணம் செய்து கொண்டே இருக்கிறது பாருங்க. ஒவ்வொரு நிலையிலும், ஒவ்வொரு சவால்கள் மத்தியிலும், ஒவ்வொரு தேவைகள் மத்தியிலும், நம்மளுக்கு அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறி கொண்டே இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு காரியம், அவரை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து இந்த வாயை வைத்து சும்மா இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகள் பேசாமல், இருதயத்தில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம என்ன பண்ணணும்? அவருடைய வார்த்தையினாலும் நம்ம இருதயத்தை நிரப்பணும். அவர் பிரசன்னத்தை நாட வேண்டும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்க கண்ணால் பார்த்தாங்க. அதை தான் அங்கே சொல்கிறார் பாருங்க, முழு இருதயத்தாலும் உங்கள் முழு ஆத்மாவாலும் அறிந்திருக்கிறீர்களே. ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் நம்ம முழு இருதயத்தாலும் நம்ம முழு ஆத்மாவாலும் நம்ம விசுவாசிக்க வேண்டும். அவருடைய வாக்குத்தத்தங்கள்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? நிறைவேறப்பட்டு கொண்டே இருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் பாருங்க, சமாதானம், நம்மளுடைய தேவைகள், தெய்வீக சுகங்கள் இல்லையா, இது எல்லாம் நம்மளுக்கு ஏற்ற நேரத்தில் தேவன் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அப்போ கிறிஸ்துவின் பரிபூர்ண அவருடைய செயலில் நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்குது, சரீர சுகம் இருக்குது, சமாதானம் இருக்குது, வெற்றியுள்ள வாழ்க்கை இருக்குது என்று விசுவாசிக்க வேண்டும். சில வேளையில் தாமதம் ஆகலாம் இல்லையா, தாமதமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது கண்டிப்பாக நிறைவேறும். அவருடைய வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேறும் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். ஏன்னா நம்ம சுதந்திரவாளிகள். எதை சுதந்திரிப்போம்? ஒரு வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரிப்போம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்தது போல ஆண்டவரே, நீ சொன்ன ஒரு வார்த்தையும் தவறாத தேவன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையில் நீர் கொடுத்த எல்லா வாக்குறுதிகளும் ஆண்டவரே சரியான காலத்தில் நிறைவேற செய்ய நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையில் அநேக சவால்கள் மத்தியிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையை நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் மனதை புதுப்பிப்பதன் மூலம் ஆண்டவரே உமது வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வோம் என்று இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.